ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைய தினம் வந்து நாங்கள் என்ன விடயம் பேச போகிறோம் அப்படின்னு சொன்னால், நீங்களும் வந்து சிவபெருமானின் அருளை பெறணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? இந்த காணொலியை வந்து முழுமையாக பாருங்கள். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த உலகத்தில் வந்து காத்து ரசிக்கக்கூடிய தெய்வமாக திகழக்கூடியது வந்து சிவபெருமான் தான். ஆழகால விஷத்தால் வந்து இந்த உலகமே அழியும் பொழுது உலகத்தை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்கிற எண்ணத்தில் வந்து அதை உண்டு தன்னுடைய கழுத்தில் வந்து வைத்து நீலகண்டனாக காட்சியளிக்கக்கூடிய தெய்வம் அப்படின்னாலும் வந்து சிவபெருமான் தான். அப்படிப்பட்ட சிவபெருமானின் தரிசனத்தை பெறணும், சிவபெருமானின் அருளை வந்து பரிபூரணமாக பெறணும், அதுக்கு வந்து செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை பற்றி தான் நாங்கள் இன்றைய தினம் பார்க்க போகிறோம். ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறது வந்து சிவபெருமானின் அருளை நீங்கள் பெறணுமா, இதை தொடர்ச்சியாக பாருங்கள். சிவபெருமானின் அருளை பெறுவதற்கு வந்து பல வழிமுறைகள் இருக்கின்றன. அவற்றில் வந்து மிகவும் எளிமையாக கூறக்கூடியதான் இந்த பிரதோஷ வழிபாடு. பிரதோஷம் ஏற்பட்ட கதைகள் வந்து எல்லாருக்குமே தெரியும். இந்த பிரதோஷ நேரத்தில் வந்து சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது வந்து சிவபெருமானின் அருள் நமக்கு வந்து கிடைக்கும் என்று, அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிற தெய்வங்களின் அருளும் வந்து கிடைக்கும் அப்படின்னு கூறப்படுகிறது. அதனால தான் வந்து இந்த பிரதோஷத்துக்குன்ற ஒரு தனி சிறப்பு இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த பிரதோஷ தினத்தில் வந்து நாம் சிவபெருமானை வழிபடுவது மட்டும் இல்லாமல் விரதம் இருந்து வழிபாடு செய்தால் வந்து அதுக்குரிய பலன் வந்து இன்னும் அதிகமாகவே இருக்கும் அப்படின்றதையும் சொல்லிக்கொள்கிறேன். என்னதான் நாம் வழிபாடு செய்தாலும் சிவபெருமானின் அருளை வந்து பரிபூர்ணமாக நாம் பெறணும் அப்படின்னு சொன்னால் வந்து சிவபெருமானை வந்து தரிசனம் செய்ய முடியுமா என்று கேட்டால் கண்டிப்பான முறையில் வந்து பலராலும் வந்து செய்ய இயலாத ஒரு சூழ்நிலையே இருக்கிறது. அப்படிப்பட்ட சிவபெருமானின் தரிசனம் செய்வதற்கு வந்து நாம் ஒரு எளிமையான வழிபாடை வந்து பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், சிவபெருமானின் தீவிர பக்தர்களாக இருப்பவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் காணக்கூடிய ஒரு முக்கியமான ஒன்றுதான் மூன்றாம் பிறை. அமாவாசை கழித்து வரக்கூடிய இரண்டாவது நாள் மூன்றாம் பிறை என்று வந்து கூறுவார்கள். இந்த மூன்றாம் பிறையை வந்து தான் சிவபெருமான் தன்னுடைய தலைக்கு மேல் சூடி இருக்கிறார். இந்த நேரத்தில் வந்து மூன்றாம் பிறை தோன்றுகிறது. அந்த நேரத்தில் நாம் மூன்றாம் பிறையை தரிசனம் செய்ய வேண்டும். அப்படி நாம் தரிசனம் செய்யும் பொழுது அந்த மூன்றாம் பிறையை சிவபெருமானாக பாவித்து அந்த மூன்றாம் பிறைக்கு கைப்புற தீபங்கள் வந்து ஆராதனை வந்து அனைத்தும் காட்டி வழிபாடு செய்ய வந்து சிவனருள் வந்து நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்றதையும் கூறிக்கொள்கிறேன். சிவ தரிசனம் ஏற்படும் முன் வந்து ஜென்மத்தில் வந்து செய்த பாவங்கள் வந்து இந்த ஜென்மத்தில் வந்து செய்திருக்கும் பாவங்களும் வந்து முற்றிலுமாக வந்து நீங்குமாம். ஒவ்வொரு மாதமும் மூன்றாம் முறை என்பது வரும். ஒவ்வொரு மாதத்திற்கும் வந்து ஒவ்வொரு விதமான பலன்கள் வந்து கூறப்படுகிறது. இப்படி இருந்தாலும் வந்து தொடர்ச்சியாக வந்து மூன்றாம் முறை தரிசனம் காண்பவர்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் வந்து ஏற்படும் என்றும், அவர்களுடைய கர்ம வினைகளும் வந்து குறையும் என்றும், மறுபிறப்பு வந்து ஆற்ற நிலை உண்டாகும் என்றும், சிவசக்தி வந்து அதாவது சிவகதி சேர்வார்கள் அப்படின்றதையும் வந்து நான் இந்த நேரம் வந்து கூறிக்கொள்கிறேன். நீங்கள் எல்லாருமே வந்து இந்த மூன்றாம் புறை என்று வந்து இந்த தரிசனத்தை வந்து வழிபட்டீங்க அப்படின்னு சொன்னால் சிவனுடைய அருளையும் வந்து நீங்கள் ஈஸியாக பெறுவீர்கள் அப்படின்னு கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான விடயம் வந்து உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பி மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.